கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆறாவது வார்த்தை கொடு பேச கொடுத்த ஊழியக்காருக்கும் கர்த்தருக்கும் நன்றி செலுத்துகிறேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். ஹல்லேலூயா. தலைங்கெல்லாம் முன்னாடி வந்து போயிட்டாங்க, கடைக்குட்டியை கடைசி அமைச்சிருக்கிறாங்க. சோர்ந்து போயிடாதீங்க. மோரெல்லாம் கொடுத்து நம்மளை திடமாக உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு கால் மணி நேரம் விழித்திருந்து வார்த்தையை கவனிக்கலாம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அப்போ இயேசு வந்து சிலுவையில தொங்கிக் கொண்டு அவரோட உயிர் வந்து இன்னும் ஒரு சில செகண்ட்ஸ்லயே போக போகுது. அந்த நேரத்துல ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. மற்ற சுவிசேஷ புஸ்தகத்துல இப்ப மத்தேயு, மார்க்கு, லூக்கால பார்த்தோன்னா அவரு மகா சத்தமா சொல்றாரு, ரொம்ப சத்தமா சொல்றாரு. இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து ஐசியூல வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வந்து பார்க்க போறோம். அவர் சத்தமா பேசுவாரா? பேசவே மாட்டாங்க. அப்படி நாம போய் பார்க்கும்போது, ச்சே எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாருப்பா, அவர் வாழ்க்கையே முடிஞ்சிச்சுப்பா, அவர் ஆயுசே முடியுதுப்பா, அவர் காரியெல்லாம் முடியுது நாம தான் சொல்லுவோமே தவிர்த்து அந்த மனுஷன் வந்து சொல்லவே முடியாது, வாய்ப்பும் கிடையாது. ஆனா சீரியஸா இருக்கிற ஏசப்பா என்ன சொல்றாரு, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சத்தமா சொல்றாரு. அப்போ அது வந்து ஒரு பயம், அவர் வந்து பயந்து அந்த காரியத்தை சொல்ல, என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சு, முப்பத்தி மூன்று வயசுல என் ஆயுசே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயந்து சொல்ல ஒரு வெற்றியின் ஆர்ப்பரிப்பின் சத்தம் தான் அது. புரியுதுங்களா? என்னோட காரியம் எல்லாமே நிறைவேறி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆர்ப்பரிப்பின் வார்த்தையா தான் அதை சொல்றாரு. இப்போ இதுல ஒரு மூணு சப்டா சப்டாபிக்ஸ் மட்டும் நம்ம பார்க்குறோம். முடிந்தது அப்படின்னு சொல்ற வார்த்தை யாரை பார்த்து ஏன் சொல்றாரு? முடிந்ததுன்னு சொல்றாரு, அது யாருக்கு சொல்றாரு? அவருக்கு சொல்லிக்கிறாரா இல்ல வேற யாருக்கு சொல்றாருன்னு பார்த்தோன்னா, முதலாவது பிதாவானவரை பார்த்து அவர் சொல்றாரு, எல்லா காரியமும் முடியுது, முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிதாவை பார்த்து எப்படி சொல்றாருன்னா, நீங்க என்ன அனுப்பின எல்லா காரியத்தை நான் செய்து முடிச்சுட்டேன், இதோட எல்லாமே முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பிதாவை பார்த்து சொல்றாரு. ரெண்டாவது பார்த்தோன்னா அவரோட ஜனமாகிய நாமளை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு உங்களோட பாவங்களுக்கு, நாம செய்ய போற பாவங்களுக்கு செலுத்த வேண்டிய பலி இதோட செலுத்தப்பட்டு முடிந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து சொல்றாரு. மூன்றாவது சாத்தானை பார்த்து சொல்றாரு, உன்னோட கிரியைகள், உன்னோட ஆதிக்கங்கள், உன்னோட அதிகாரங்கள் எல்லாமே இன்னையோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு முடிந்ததுன்னு இந்த மூன்று பேரை பார்த்து மூன்று கோணங்கள்ல வந்து ஒரே வார்த்தையா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடுறாரு. ஆனா மூணு பேரையும் மூன்று கோணங்கள்ல சொல்றாரு. இப்படியா வந்து அடுத்து முடிந்தது அப்படின்ற வார்த்தையோட நன்மைகள். ஏசப்பா எது பேசினாலும் அந்த வார்த்தையில கண்டிப்பா ஒரு நன்மையான காரியம் இருக்கும் இல்லைங்களா? நம்மளோட நன்மைக்காக தான் அவர் எல்லா காரியத்தையும் செய்யறாங்க, பேசுறாங்க. அது மாதிரி முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுல ஒரு ஒன்பது விதமான நன்மைகள் இருக்குது. வளவலன்னு பேச மாட்டேன், டக்குன்னு சொல்லிடுறேன், நோட் பண்றவங்க நோட் பண்ணிக்கோங்க. முடிந்தது அப்படின்ற வார்த்தையோட நன்மைகள் பார்த்தோம்னா, பாடுகள் பற்றிய வசனங்கள் நிறைவேறுது. பாடுகள் பற்றிய வசனங்கள். அப்போ ஏசாயா, எரேமியா, புலம்பல் அப்படி பெரிய தீர்க்கதரிசிகள், சிறிய தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனமா வந்து எழுதி வைத்திருக்கிற அந்த வசனங்கள் எல்லாமே இயேசுவானவர் இப்படிதான் பாடுபடணும், இப்படிதான் மரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிற வசனங்கள் எல்லாமே அந்த நேரத்துல என்ன பண்ணுதுன்னா முடியுது.
எல்லாமே நிறைவேறுது. லூக்கா இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு நாற்பத்தி நாலுல வாசிச்சோன்னா அந்த காரியத்தை நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, சாத்தான் வந்து என்ன பண்றான்னா தோல்வி அடைகிறான். சாத்தான் என்ன பண்றான்? தோல்வி அடைகிறான். அந்த நிமிஷம் வரைக்கும் ஏசப்பாவையே கூட அவன் சுத்தி சுத்தி வரான். இவரை கூட நம்ம எப்படி மடக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உபவாசம் இருக்கும்போது என்ன பண்றான்? அவரையே சோதிக்கிறான். அவன் வந்து நிறைய நேரத்துல பிசாசானவன் என்ன பண்றான்? ஏசப்பாவையே வகை தேடுறான். ஆனா அந்த நேரத்துல அவர் சிலுவையில தொங்கி அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றும் பொழுது சாத்தான் என்ன பண்றான்னா தோல்வி அடைகிறான். யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல வாசிச்சோன்னா இந்த காரியங்களை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது, யூதர்களும் புற இனத்து ஜனங்களோட திரை கிழிக்கப்படுது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் பாராமல், அப்படிங்களா, அடிமைன் எஜமான், அப்ப பெண் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம எல்லாரையும் கர்த்தருக்குள்ள நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரா? ஒன்றா மாத்திட்டாரு. அப்ப பணக்காரு, ஏழை, வியாதிஸ்தன், சுகமா இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம எல்லாரையுமே கிறிஸ்துவுக்குள்ள ஒரே ஈக்குவல் பண்ணிடுறாரு. அதுதான் யூதன் என்றும் புற இனத்தினரோட திரை என்ன பண்ணிச்சான்? கிழிக்கப்பட்டு போயிடுச்சான். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினெட்டுல வாசிச்சோன்னா இந்த காரியத்தை நம்ம பார்க்கலாம். கலாத்தியர் மூணு இருபத்தெட்டுலையும். நான்காவது ஒரு விஷயம் நன்மை என்னன்னு பார்த்தோம்னா, பிதாவிடம் நேரடியாக செல்லும் பாக்கியத்தை நம்மளுக்கு ஏசப்பா கொடுக்குறாங்க. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபத்தோராவது வசனத்துல வாசிச்சோன்னா நம்ம பார்க்கலாம். ஐந்தாவது, மரணத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சுல மரணத்தின் ஆட்சி, மரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா பிசாசாவன். பிசாசானவன் தான் மரணத்தோட அதிபதியா இருக்கிறான். மரணத்தின் அதிபதியாகிய பிசாச அவர் எப்படி ஜெயிக்கிறாருன்னா தன்னோட மரணத்தினால ஜெயிக்கிறாரு. கரெக்டுங்களா? ஒரு பாவி கிட்ட என்ன பண்றாரு ஏசப்பா? நம் பாவியா இருக்கிற நம்ம கிட்ட அன்பை செலுத்துறாரு. அப்போ இப்போ ஒரு யுத்த புருஷன் இருக்கிறாரு. ஆஹ் ஒருத்தர் வந்து நல்லா டபிள்யூ டபிள்யூ எஃப்ல ஃபைட் பண்றவர்கிட்ட போயிட்டு நல்லா பாட்டு பாடுறவரை போயிட்டு அவர் கூட நம்ம நிக்க வைக்க முடியுங்களா? முடியாது. நல்லா ஃபைட் பண்றவங்க கிட்ட நல்லா ஃபைட் பண்ற ஃபைட் பண்ணி தான் நம்ம அவனை ஜெயிக்க முடியும். நல்லா பாடுறவங்க கிட்ட நல்லா பாடி தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி மரணத்தோட அதிபதியாகிய பிசாசை வந்து தன்னோட மரணத்தினால ஜெயிக்கிறாரு. அவர் வேற விதத்துல ஜெயிக்கல, மரணத்தினாலேயே ஜெயிச்சிடுறாரு. அப்போ மரண பயத்துல அகப்பட்டு இருக்கிறவங்க, வியாதினால மரண பயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரா? அந்த நேரத்துல ஒரு விடுதலையை கொடுக்குறாரு. அதை தான் எபி எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல நம்ம வாசிச்சோன்னா அந்த காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஆறாவது காரியம் வந்து நன்மை வந்து பாவத்தோட வல்லமை என்ன பண்ணுதான்? அகற்றப்பட்டது. பாவம்னாலே ஒரு வல்லமை தான். இப்போ ஒரு இப்போ நான் இப்போ நான் வந்து இங்கே பேசிட்டு இருக்கேன், எனக்குள்ள ஒரு பாவம் வந்து இப்போ ரகசிய பாவம், துணிகரமான பாவம், எனக்குள்ள ஒரு பாவம் ஆட்கொண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்றது, அந்த பாவமே நம்மளை அமிழ்த்தும், நம்மளோட மனசாட்சி நம்மளை குத்தும். பாவத்துக்கு வந்து பயங்கரமான வல்லமையே இருக்குது. ஒரு மனுஷனை பரலோகத்துக்கே போக விடாதபடி தடுக்கிறதே அந்த பாவம் தான். அப்போ ஏசப்பா அந்த சிலுவையில அறையப்பட்டு ரத்தத்தை சிந்தி தொங்கும் பொழுது அவர் சொல்றாரு, அந்த கடைசி முடிந்தது அந்த வார்த்தையில வந்து பாவத்தோட வல்லமை என்ன படிச்சா அகற்றப்பட்டு முற்றிலுமா நிர்மூலமாக்கப்படுது. அது ரோமர் எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல வாசிச்சோன்னா நம்ம பார்க்கலாம். ஏழாவது பார்த்தோன்னா மரண பரியந்தம் மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் செயல்படுத்தப்பட்டதாம். சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்துகிறார். ஒரு மனுஷன் எல்லா நேரத்துலையும் தாழ்மையா இருக்கவே முடியாது. இப்ப நம்மளை விட ஒரு பெரிய ஆளுகிட்ட நம்ம தாழ்ந்து போயிடலாம். ஆனா நம்மளோட சின்ன ஆளை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள இலக்காரமா பார்ப்போம், நம்ம தான் பெரிய ஆள் மாதிரி நிற்போம். ஆனா ஏசப்பா பிதாவோட ஒரே குமாரன், அவரு நம்மளுக்காக இங்க மனுஷனா இறங்கி வந்து கடைசி பரியந்தம் சாவுற அந்த நிமிஷம் வரைக்கும் அவர் என்ன பண்றாராம்? பிதாவுக்கு கீழ்ப்படுகிறார். கரெக்டுங்களா? அப்ப மரண பரியந்தம் நாமளும் என்ன பண்ணணும்னா கீழ்ப்படியணும். அந்த கீழ்ப்படிதலை நாம என்ன பண்ணணும்? கற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு நன்மையை இதுல நம்ம பார்க்கலாம். அது வந்து பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் எடுத்து வாசிச்சோன்னா அந்த காரியம் நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது ஏ ஏழாவது வந்து ஒரு நன்மை என்னன்னு பார்த்தோன்னா, எல்லாருக்கும் பாவத்தின் கிரயம் செலுத்தப்பட்டது. கிரயம்னு என்னங்க? கிரயம். இப்போ நம்ம ஒரு பொருளை வாங்குறோன்னா பணம் கொடுத்து வாங்கலாம். அது மாதிரி ஏசப்பா வந்து நம்மளை வாங்குறாங்க, பணத்துக்கு பதில் ரத்தத்தை கொடுக்குறாங்க, அதுதான் கிரயம். அப்போ எனக்கான கிரயத்தையும் ஏசப்பாவே செலுத்திட்டாரு. உங்க எல்லாருக்கான கிரயத்தையும் யார் செலுத்தினது? ஏசப்பா. என் குழந்தைக்கான கிரயம், என்னோட வம்சத்துக்கான கிரயம் எல்லாத்தையும் யார் செலுத்தப்பட்டது? ஏசப்பா செலுத்தி முடிச்சிட்டாரு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலுல இருந்து இருபத்தோராவது வசனம் வரைக்கும் வாசிச்சோன்னா அந்த காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஒன்பதாவது ஒரு நன்மை என்னன்னு பார்த்தோன்னா, எல்லா பாவத்துக்கும் ரட்சிப்பு வந்தது. ஒரு பா எல்லா பாவிகளுக்கும் ரட்சிப்பு ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த சிலுவையில முடிந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரட்சிப்பை கொடுக்குறாரு. மத்தேயு இருபத்தாறாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் வாசிச்சோன்னா நம்ம பார்க்கலாம். அடுத்தது மூன்றாவது ஒரு காரியம், ஆஹ் முடிந்தது அப்படின்ற வார்த்தையோட ஆவிக்குரிய அர்த்தம். ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனால் அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் ஒரு அஞ்சு அர்த்தத்தை நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் தனியாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மீட்பின் திட்டம் முடிந்தது. பிதா வந்து நியாயப்பிரமாண காலத்துல ஜனங்க மனுஷ மனுக்குலம் வந்து நிறைய பாவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மீட்பின் திட்டம், என் ஜனத்தை வந்து இப்படிதான் மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டம் வந்து அந்த நேரத்துல செயல்படுத்தப்பட்டு முடியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீட்கும் கிரயம் வந்து ரத்தம். இப்ப நம்மளை வந்து எப்படி அவர் மீட்டாருன்னா ரத்தத்தை சிந்தி தான் மீட்டாரு. அப்போ நியாயப்பிரமாண காலத்துலலாம் ஒரு மனுஷன் பாவம் செய்யறான்னா அவன் வந்து அவன் வந்து ஒரு பலியை செலுத்திடணும். ஒரு பலியை செலுத்திட்டா அந்த பாவம் வந்து அவனுக்கு மூடப்படுது. இப்போ பாவத்துக்கு தகுந்தாற் போல பலி செலுத்துவாங்க. சின்ன பாவம்னா புறா, அதோட கொஞ்சம் பெரிய பாவம்னா ஆடு, அதோட பெரிய பாவம்னா காளையை செலுத்துவாங்க. அப்போ அவங்க செய்யற பாவத்துக்கு ஏற்றாற் போல அந்த மிருகங்களை ப பறவைகளை என்ன பண்றாங்கன்னா பலி செலுத்துவாங்க. அப்படி பலி செலுத்தும் போது இதுதான் பாவம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் பாவம். இப்போ வந்து இந்த பாவம் நான் இந்த இந்த பாவத்தை நான் செஞ்சிடுறேன். இப்போ ஒரு புறாவை, ஒரு காளையை, ஒரு ஆடை நான் பலி செலுத்தும் போது அந்த பாவம் என்ன படுது? மூடப்படுது. மறுபடியும் ஒரு பாவம் செய்கிறேன், மறுபடியும் ஒரு பலி செலுத்துறேன். இப்படியா பாவம் என்ன பண்ணுதுன்னா அடுக்கி கொண்டு தான் இருக்குதே தவிர்த்து அங்கே இருக்கிற பாவம் வந்து முற்றிலுமா அகற்றப்படலை. ஆனால் பிதாவோட சித்தம், அவரோட தோ அவரோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே இருக்கிற அந்த பாவம், நம்ம செஞ்ச பாவம் வந்து முற்றிலுமா அகற்றப்படணும்னு தான் அவர் நினைக்கிறாங்க. அதனால காளையோட ரத்தமோ ஆடோட ரத்தமோ ஒரு புறாவோட ரத்தமும் வந்து நம்மளுக்கு நம்மளோட பாவங்களை முற்றிலுமாக நம்மளை விட்டு அகற்ற முடியாது. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பரிசுத்தமான ரத்தம் வந்து இந்த பூமியில சிந்தப்படணும். பரிசுத்தமான ரத்தம் எப் எப்படி சிந்தப்படும்? ஏன்னா பூமியில தான் பரிசுத்தவான் யாருமே இல்லையே. நாமளே வந்து முழுமையாக பரிசுத்தமாக இருக்க முடியல. நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் இருந்த ஜனங்க நம்மளோட பயங்கர மோசமானவங்க. நாமளே மோசமானவங்க தான், அவங்க வந்து நம்மளை விட பயங்கர மோசமானவங்க. அப்போது பரிசுத்தமான மனுஷன் யாருமே இல்லை. பிதாவானவர் அதை தேடும் பொழுது பரிசுத்தமான ஒரே ஒருத்தர் தான், அவரோட சொந்த குமாரன். அவரோட சொந்த குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பிச்சு அவரோட கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நம்மளுக்காக சிந்தி மீட்கும் திட்டத்தை பிதாவானவர் என்ன பண்ணாரு? செய்து முடிச்சாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இயேசுவின் ஊழியம் முடிந்தது. ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தது வந்து சாதாரணமாக நீ மட்டும் போப்பா, நீ வந்து இப்படிலாம் இப்படிலாம் இருந்துட்டு முப்பத்தி மூன்று வயசுல வந்து உன்னை சிலுவையில் அறைவாங்க, நீ மறிச்சு ரத்தத்தை சிந்திட்டு பரலோகத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு பிதா சாதாரணமாக அனுப்பல. அவருக்கு வந்து பலவிதமான ஊழியத்தை வந்து ஏசப்பாக்கு பிதாவானவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு இருபத்தோரு விதமான ஊழியம் வந்து பிதா வந்து ஏசப்பாக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த இருபத்தோரு விதமான ஊழியத்தையும் மூன்றரை வருஷத்துல இயேசுவானவர் செய்து முடிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? இருபத்தோரு விதமான ஊழியம் நம்மளால செய்ய முடியுமா இந்த நாள்ல? ஒரு ஊழியம் செஞ்சுட்டாலே அப்படியே ரெண்டு கொம்பு வந்தது நம்மளுக்கு. இருபத்தோரு விதமான ஊழியத்தை அசால்ட்டாக செஞ்சுட்டு பரமேறி போயிட்டார் அவர். இருபத்தோரு விதமான ஊழியம் நோட் பண்ணணும்னா நோட் பண்ணிக்கோங்க, டைம் இல்லை, அப்புறமா சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா முழு கிரயமும், நான்காவது விஷயம் வந்து சாரி மூன்றாவது விஷயம் வந்து முழு கிரயமும் செலுத்தப்பட்டு முடிந்தது. முழு கிரயமும் செலுத்தப்பட்டு முடிந்தது அப்படின்னா இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏன்னா இப்போ டக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஸோ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், இப்போ ஒரு இப்போ ஒரு டிவி வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிவி வந்து நம்ம இன்னைக்கு இந்த மாதம் வந்து இஎம்ஐயில் எடுக்கிறோம். இந்த மாதம் இஎம்ஐயில் வாங்கி நம்ம வீட்டு வீட்டில் வந்து டிவி ஓடுது. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி பிறந்தா நம்மளுக்கு என்ன யோசனை வரும்? பத்தாம் தேதிக்குள்ளே இஎம்ஐ கட்டணும். இஎம்ஐ கட்டி முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்றாந்தேதி பிறந்தா என்ன யோசனை வரும்? இந்த மாதம் இஎம்ஐ கட்டணும். அப்படியே அந்த இஎம்ஐ முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு எப்படி தோணுன்னா, அடுத்த மாதம் இஎம்ஐ இருக்குது, அடுத்த மாதம் இஎம்ஐ இருக்குது, அடுத்த மாதம் இஎம்ஐ இருக்குதுன்னு. இப்போ இதே அந்த டிவியை நெட் கேஷ் கொடுத்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ம ஒன்றாந்தேதி பிறந்தா நம்மளுக்கு அந்த யோசனை வருமா? கண்டிப்பாக வராது. அது மாதிரி தான் நம்மள ஏசப்பா இஎம்ஐயில் வாங்கலை, நெட் கேஷ் கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் நாம என்ன பண்ணுறோம்? ஐயோயோ இந்த பாவத்தை செஞ்சுட்டேனே, ஐயோயோ இந்த பாவத்துலேருந்து வெளியே வர முடியலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? நெட் கேஷ் கொடுத்து அவர் நம்மளை வாங்கிட்டாருன்ற அந்த ஒரு விசுவாசமே நம்மளுக்குள்ளே இல்லாமல், ஐயோ இவ்வளோ பெரிய பாவம் இருக்குது, எனக்குள்ளே இப்படி இருக்குது, என்னால் வெளியே வர முடியலையே, உள்ளே போக முடியலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோமா? திகைத்து கொண்டு இருக்கிறோம். அப்போது முழு கிரயம் கொஞ்சம் கூட நம்மளுக்காக அவர் பெண்டிங்கே வைக்கல. இனி செலுத்த வேண்டிய பலி எதுவுமே கிடையாது. நம்மளுக்கான பலி முற்றிலுமாக அவர் செலுத்திட்டாரு. நம்மளுக்கு மட்டும் செலுத்தல, நம்மளோட பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு, அதுங்களோட வம்சத்துக்கே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் செலுத்துறாரு. அப்போ இவ்வளோ காலங்களை எவ்வளோ மனுஷங்க பிறந்து மறிச்சிருப்பாங்க. அப்போ எல்லாருக்காகவும் அவர் என்ன பண்ணிட்டாரு? முழுமையான கிரயத்தையும் செலுத்தி முடிச்சிட்டாரு. எப்பவுமே நம்ம மைண்டில் ஒன்று இருக்கணும், நம்ம வந்து நெட் கேஷில் வாங்கணுங்க, நம்ம இஎம்ஐ ஆள் கிடையாது.
புரியுதுங்களா? நம்ம வந்து நெட் கேஷ்ல வாங்கணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசத்தோட இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காவது ஒரு விஷயம், நியாயப்பிரமாண காலம் முடிந்தது. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்திலேருந்து அப்போஸ்தலர் ஒன்னாவது அதிகாரம் வரைக்கும் நியாயப்பிரமாண காலங்கள். நியாயப்பிரமாண காலம்னா இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண். இப்போ நான் வந்து இவங்க கண்ணை குத்திட்டேன்னா இவங்க வந்து மறுபடியும் என் கண்ணை குத்தணும். சாரி சிஸ்டர்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் நியாயப்பிரமாண காலம். நான் ஒரு பாவம் செஞ்சேன்னா பிதாவானவர் அப்பயே அடிப்பார் என்ன, அதுதான் நியாயப்பிரமாண காலம். அம்மா ரெண்டு நாள் டைம் தரேன், ஜோமணி பாவ மன்னிப்பு கேளு, அப்புறமா நான் உன்னை விட்டுருவேன்லாம் ஏசப்பா சொல்லவே மாட்டார் பிதாவானவர். அதுதான் நியாயப்பிரமாண காலம். நியாயப்பிரமாண காலத்துல நான் இருந்தேன்னா ஜீவனோட இருக்கவே முடியாது. புரியுதுங்களா? தன்னோட சகோதரனை பார்த்து ஏ பைத்தியம் அப்படின்ட்டாலே கல் எறிஞ்சே சாவடிச்சிருவாங்க. நம்ம இந்த நாளை எவ்வளோ பேரை பார்த்து சொல்றோம், முன்னாடி சொல்றதுல அதை பின்னாடி வர சொல்றோம். அப்போ நியாயப்பிரமாண காலத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார் ஏசப்பா. இப்போ நாம இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா கிருபையின் காலம். அப்போ சில ரெண்டாவது அதிகாரத்துல இருந்து கிருபையின் காலம் ஆரம்பமாகிறது. புதிய சபை உதித்து கிருபையின் காலத்துல நாம இந்த நாள்ல என்ன பண்ணியிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நம்ம செய்யாத பாவமே கிடையாது, குற்றமும் இல்லை, குறையும் இல்லை. அவ்வளோ பாவத்தை நம்ம செய்கிறோம் தான். ஆனாலும் ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு ஒரு வார்த்தை தான் கேட்குறோம். ஏசப்பா உடனே மனசு இறங்கி என்ன பண்றாரு, நம்மளை மன்னிச்சிடுறாரு. அப்போ அந்த முடிந்தது அப்படின்னு அவர் சொல்லும் போது நியாயப்பிரமாண காலத்தையே அவர் முடிச்சிட்டு கிருபையின் காலத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாம எதை குறித்து மேன்மை பாராட்டுறோமோ இல்லையோ, கிருபையின் காலத்துல நம்ம ஜீவனோட இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தியே ஆகணும். ஏன்னா நியாயப்பிரமாண காலத்துல ரெண்டு நாள் உயிரோட இருக்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா நான் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்றேன். அப்ப கிருபையின் காலத்துல ஏசப்பா நம்மளை எப்படி அற்புதமா வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம செய்யற குற்றங்களை குறைகளை எப்படி முன்னாடி இப்போ ஆண்டிலாம் பேசின மாதிரி தான் ஒரு ஒரு நாளுமே ஏசப்பா நம்ம சிலுவையில் அறையிறோம். சிந்தையில பாவம் செய்யும் போது அவரோட சிந்தையில முள்முடி சூட்டப்படுது, கையில பாவம் செய்யும் போது ஆணி கடாவப்படுது, கால் தேவையில்லாத இடத்துக்கு போகும்போது காலில் ஆணி கடாவப்படுது. அப்படியா ஒரு ஒரு நாளுமே ஏதோ ஒரு விதத்துல ஏசப்பாவை நம்ம என்ன பண்றோம், சிலுவையில அறையிறோம். நியாய பிரமாணத்தினால இல்லை, கிருபையினால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோமா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஒரு விஷயம், சாத்தானின் கிரியைகள் முற்றிலுமாய் அழிந்து முடிந்தது. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்ன மாதிரி பிசாசானவன் வந்து எல்லார குறிச்சும் வகை தேடினே இருக்கிறான். எப்படி தான் பக்கம் இழுக்கிறது, என்னோட இடத்துக்கு அவனோட ராஜ்யத்துக்கு எப்படி நம்மளெல்லாம் கொண்டு போறதுன்னு சொல்லிட்டு அவனோட கிரியை அவனோட வல்லமை முற்றிலுமா வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. அவர் சிலுவையில ரத்தத்தை சிந்தி அவரோட ஜீவன் போறதுக்கு முன்னாடி அவர் அந்த முடிந்ததுன்னு சொன்ன வார்த்தை மூலமா சாத்தானுடைய கிரியைகள் எல்லாவற்றையும் முற்றிலுமா சிலுவையில அழித்து முடிக்கிறாரு. கொலோசியர் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலையும் யோவான் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டுல நம்ம வாசிச்சோம்னா, அவனோட துரைதனங்கள், அதிகாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்றாராம்? சிலுவையில உரிந்து போட்டுடுறாரு. அவனுக்கு வந்து பவரே இல்லை, ஃபியூஸ் போன பல்பு மாதிரி வச்சிடுறாரு. அவனுக்கு வல்லமை இல்லை, அவனால செயல்படவே முடியாது. இப்போ கூட நம்ம வாழ்க்கையில பிசாசானவன் செயல்பட்டு கொண்டு இருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமா சிஸ்டர், டெய்லி டெய்லி அவன் எனக்கு எவ்வளோ பிரச்சனையை கொண்டு வரான் தெரியுமா, என் குள்ளியா அவன் வந்துடுறாங்கன்னு நம்ம யோசிக்கிறோம். கரெக்டுங்களா? ஆனா பிசாசால நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. நம்மளை இப்படி தொட கூட அவனுக்கு அதிகாரமே இல்லை, அவனால தொடவும் முடியாது. அவனால என்ன பண்ண முடியும்னா பயமுறுத்த முடியும். ஒரு தலைவலியை கொடுத்து பயமுறுத்துவான், ஒரு வீட்டில் பிரச்சனையை கொடுத்து பயமுறுத்துவான், சரீரத்தில் பலவீனத்தை கொடுத்து பயமுறுத்துவான், ஒரு மந்திரத்தை கொடுத்து நம்மளை பயமுறுத்த மட்டும்தான் அவனால முடியும். ஆஹ் சொப்னாண்டி சொன்ன மாதிரி அவனோட ஆயுதம் கோபம், ரெண்டாவது பயம். புரியுதுங்களா? அவனால ஜஸ்ட் இந்த காரியத்தை நம்மளுக்குள்ள திணிக்க தான் முடியுமே தவிர்த்து அவனால நம்மள தொடவே முடியாது. ஏன்னா பிசாசானவன் ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு? சிலுவையில அவனோட வல்லமையை, அவனோட அதிகாரங்களை, அவனோட ஆதிக்கங்களை என்ன பண்ணிட்டாரு? துரைதனங்கள் எல்லாவற்றையும் உறிஞ்சு அவனை ஒன்றும் இல்லாத சத்தையாக்கிட்டாரு. அவனோட தலையையும் என்ன பண்ணிட்டாரு ஆண்டவர்? நசுக்கிட்டாரு. ஓ அவ்வளோதான், டூ மினிட்ஸு. நம்மளையும் ஏசப்பா இந்த பூமியில வந்து மனுஷனா படைச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்மளை குறித்து ஒரு திட்டம் இருக்கும். எப்படி இயேசுவானவரை பிதா இந்த பூமியில அனுப்பும் பொழுது அவர் இங்கே தான் பிறக்கணும், இப்படி தான் வளரணும், இந்த ஊழியத்தெல்லாம் செய்யணும், இப்படி தான் பாடுபடணும், இப்படி தான் மறிக்கணும்னு சொல்லிட்டு அவரை குறித்து ஒரு திட்டம் இருந்துச்சோ, அதே மாதிரி நாமளை இந்த நம்மளை வந்து இந்த பூமியில படைச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்மளை குறித்து பிதாவானவருக்கோ இயேசுவானவருக்கோ ஒரு திட்டம் கண்டிப்பா இருக்குது. எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், அது மட்டும் ஒருத்தவங்க வாசிங்க. எபிரேயர் பன்னெண்டு ஒன்று. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நம் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். அப்போ நம்மளுக்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு, நம்மளுக்கு ஒரு ஓட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதுக்காக தான் நம்மளை படைச்சி இந்த சபையில உட்காரவும் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டத்தையும் அந்த ஓட்டத்தையும் நோக்கி தான் நாம ஓடணும். அதை ஓடும் போது என்ன ஆகுமா? நம்மை சுற்றி பிசாசானவன் சில போராட்டங்களை குடிச்சு நம்மளை நெருக்குவானா. அப்புறம் பாருங்க, பாவம், நம்மளோட பாவம் நெருக்கம், பிசாசு நெருக்கம், போராட்டம், துன்பம், வியாகுலம், வேதனை எல்லாமே என்ன பண்ணுமா? நம்ம அந்த ஓடாத மாதிரி அது நம்மளை நெருக்குமா. ஆனா நம்மளோட விசுவாசத்தை தோக்குற துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய ஏசப்பாவை நோக்கி நம்ம என்ன பண்ணுமா? நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தை பொறுமையோட ஓடி நடுவுல நிறுத்தக்கூடாது, முடிக்கணும்னு சொல்றாரு. எப்படி இயேசுவானவர் எல்லா கிரியையும் செய்து முடித்தாரோ அது மாதிரி நம்மளுக்கு பிதாவானவரோ இயேசுவானவரோ நியமித்திருக்கிற காரியங்களை கிரியைகளை நாமளும் என்ன பண்ணணும்? இந்த நாள்ல செய்து முடிக்கணும். நம்மளோட திட்டம், நம்மளோட நோக்கம், நம்ம குறித்து பிசா பிதாவுடைய காரியம் என்னன்னு சொல்லிட்டு நாம நிதானித்து ஏசப்பா கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பா அவர் நம்மளுக்கு சொல்லுவாரு. அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? ஓடி அந்த காரியத்தை ஜெயமா நாம முடிக்கணும். கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.